அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் வழக்கமாக சொல்கிறவர் பின்னாடி நிற்கிறாரு, இவர் வந்து முன்னாடி நிற்கிறாருங்கிறதான் பார்க்குறீங்க. இன்றைக்கி நம்முடைய காமன் மேனை சந்திக்கிறது மற்றும் நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் ஜான் பிரிட்டோ அவருடைய திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக நாங்கள்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்துட்டு, அதுவும் திருவாடானைக்கு வந்துட்டு காமன் மேன் வீட்டுக்கு வராமல் போக முடியாதுல்ல. அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்முடைய அருமைக்குரிய ஆர்டிஐ கேப்டன் தியாகராஜன் அவரை வந்து இன்றைக்கி தான் இந்த இடத்துக்கு மொத மொதல் வரணும் வரணும்னு பேசி மொதல் முறையாக வந்து நம்முடைய காமன் மேன் ஸ்டூடியோவுக்கு வந்திருக்காரு. நமக்கு நம்முடைய வழிகாட்டி, நம்முடைய டீமுடைய லீடிங் ரோலில் இருக்கக்கூடிய நம்முடைய captain R T I captain Thiagarajan, Coimbatore reserve சைட்டினுடைய அந்த விஷயங்களை எல்லாம் மீட்டு கொடுத்த ஒரு மிகப்பெரிய போராளி. கோயம்புத்தூர் மட்டுமல்ல, கொங்கு மண்டலத்தில் இருந்து நம்முடைய ஆர்டிஐ சட்டத்துக்கு கிடைத்த ஒரு தங்கம். அன்னைக்கு அவரை கூட்டிகிட்டு இங்கே நம்ம காமன் மேன் சிங்கத்தை பார்க்க வந்திருக்கோம். பின்னாடி நிற்கிறாரு காமன் மேன். அப்புறம் நம்முடைய அருமைக்குரிய பழனி சித்திரை செல்வன் வந்திருக்காரு. சித்திரை செல்வன் அவர்கள் நடத்திய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியுடைய அந்த பயிற்சி வகுப்பு தான் தமிழ்நாட்டில் முக்கியமாக ஆர்டிஐக்கான ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய பயிற்சி வகுப்பை அவர் நடத்தியிருந்தார். அதன் அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷத்தில் ஒரு மாநாடாக நம்ம மாற்றினோம். அப்புறம் பின்னாடி இருக்கக்கூடிய உங்களுக்கு நன்கு அறிந்த நம்முடைய காளி சகோதரர் இருக்கார், நம்முடைய சரவணன் பிரதர் எல்லாம் இருக்காங்க, பாலா இருக்கார், நம்முடைய பாலா எல்லோரும் இருக்காங்க. இந்த வீடியோ ஒருத்தர் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அவரும் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவர். நாங்கள்லாம் இங்கே வந்திருக்கோம். காமன் மேன் வீட்டுக்கு போனோம். சிறந்த உபசரிப்பு எல்லாம் பண்ணி தேநீர் எல்லாம் கொடுத்துட்டு இரவு சாப்பிட சொன்னாங்க. முடியாது, எல்லாம் அவர் கோயம்புத்தூர் போனோம், நான் மதுரை போகணுங்கிறதெல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த செய்தியை உங்கள்கிட்ட ஏன் சொல்கிறோம்னா, நாங்கள் எல்லோருமே வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஒற்றுமையோடு ஒரு வலிமையோடு எல்லா மாவட்டங்களிலும் ஆர்டிஐ சிறப்பான முறையில் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வருடம் ஒரு மிகச்சிறந்த ஒரு மாநாட்டை தமிழ்நாட்டில் மூவாயிரம் ஆர்டிஐ ஆர்வலர்கள் கலந்து கொண்ட ஒரு மாநாட்டை நடத்திய குழுவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க தான் இப்போ என் கூட இருக்கிறாங்க. அவர்கள் போட்ட இருபது தீர்மானங்கள் அந்த மாநாட்டில் நாங்கள் சிறப்புதல்லே வெளியிட்டோம். மாநாட்டு சிறப்புதல்லையே முற்றிலும் பல வண்ணத்தில் வெளியிட்டோம். அதை அருமைக்குரிய நம்முடைய தேசிய பொறுப்பாளர் அருமை சகோதரர் நிகில் டேயும், நம்முடைய சட்டத்தை கொண்டு வந்த அருமைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர், சிவகங்கை மாவட்டத்தினுடைய மத்திய அமைச்சர் ஐயா சுதர்சன் நாச்சியப்பனும், நம்ம அருமைக்குரிய அறப்பூர் ஜெயராமன் மூன்று பேரும் இணைந்து அந்த தீர்மானங்களை வெளியிட்டாங்க. அதில் நம்முடைய ஆறாவது தீர்மானம், அதோடைய வீடியோ கா காப்பி உங்களுக்கு நாங்கள் பேசி முடித்த பிறகு அது வரும். அதை தீர்மானம் என்னன்னா, ஒவ்வொரு தகவல் பெறும் உரிமை சட்டம் மனு எழுதும் பொழுது எங்கள் மனுவினுடைய அந்த மனுதாரருடைய பெயர், முகவரி போன்றவற்றை ரகசியம் காக்கணும், மனுதாரருடைய பெயர், முகவரி போன்றவற்றை ரகசியம் காக்கணும் அப்படின்னு சொல்லியும் அவருடைய பாதுகாப்பை இந்த மத்திய மாநில அரசுகள் உறுதி செய்யணும். அதுக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறையை வந்து வெளியிட்டு ஒவ்வொரு பொது தகவல் அலுவலருக்கும் அதை நீங்கள் அனுப்பி இதன்படி நடங்கன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் வெளியிட்டோம். அது அந்த தீர்மானம் ஆறாவது தீர்மானம் நம்முடைய தலைமைச் செயலருக்கும் முதலமைச்சருக்கும் நம்முடைய உளவு பிரிவு காவல்துறைகள் மூலமாக நாங்கள் அனுப்பி வைத்த அந்த தீர்மானங்கள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு அந்த தீர்மானத்தின் ஒரு முக்கிய முடிவாக மா மா மாநில அரசு, தமிழக அரசு ஒரு பெரிய வழிகாட்டுதல் நெறிமுறையை கடந்த பதினைந்தாம் தேதி வெளியிட்டு இதன்படிதான் இனிமேல் பொது தகவல் அலுவலர்கள் ரகசியம் காக்கணும், இந்த ரகசியத்தை வெளியிடக்கூடாது, அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு சில பாயிண்டுகளை குறிப்பிட்டு வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற தமிழக அரசை வேலை வாங்குவதற்கு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அது மாநாடாக இருக்கு. ஆகவே தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த ஆர்டிஐ சட்டத்தை எல்லோரும் எழுதுங்கன்னு சொல்வதை விட, எல்லாரும் எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்றதை விட எல்லாரும் எழுதி இப்போ நல்லா டெவலப் ஆகி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லாருக்குமே பயிற்சி வகுப்புகள் நாங்கள் எல்லா ஊர்லேயும் போட்டு அதை ஒரு லைவாக கொண்டு வந்தாலும் அந்த பயிற்சி வகுப்பின் மூலமாகவும் புதிதாக நம்முடைய காமன் மேன் வீடியோ பார்த்து வருபவர்களுக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை என்ன வருதுன்னா, சரி இதை நம்ம வந்து சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் ஒரு சட்டத்தை எடுத்து நம்ம வேலை செய்வோங்கிற நம்பிக்கையோடு வருபவர்களுக்கு அவர்களை பாதுகாக்கக்கூடிய முயற்சியாகத்தான் இந்த மாநாட்டை நாம் நடத்தினோம். அந்த மாநாட்டினுடைய ஒரு வெற்றியாகத்தான் தமிழக அரசை நம்ம வேலை வாங்கியிருக்கோம். தமிழக அரசை ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறையை வெளியிட வச்சிருக்கோம். இந்த சட்டம் வந்து இருபது ஆண்டுகள் ஆனாலும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இருபது ஆண்டு முடிஞ்சிருச்சு. இருபது ஆண்டுகளில் வழிகாட்டு நெறிமுறை வெளியிடாத தமிழக அரசு இப்ப ஏன் வெளியிடுதுன்னா, இதை வெளியிடுங்கள் என்று மூவாயிரம் பேர் மதுரையிலே கூடி சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அதை வெளியிட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் நாங்கள் தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லது செய்தால் நாங்கள் நன்றி தெரிவிப்போம். நீங்கள் செய்யக்கூடிய ஏதேனும் மக்களுக்கு தீயது செய்தால் அதை நாங்கள் கேள்வி கேட்போம் என்றால் இந்த மண்ணிலே சட்டத்தின் ஆட்சியை நிறுவுவதற்கு புறப்பட்ட இந்திய குடிமக்கள் நாங்கள் நாங்கள் தொடர்ந்து இந்த சட்டத்தை நாங்கள் வந்து எல்லா பாமரர்களுக்கும் கொண்டு செல்வோம் கொண்டு செல்வோம் என்ற உறுதியோடு இந்த டீம், இந்த நாங்கள் தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கம் இயங்கி கொண்டிருக்கிறது. என்னுடைய பேச்சை தொடர்ந்து நம்முடைய எட்டாவது மாதம் பத்தாம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்திலே ஆறாவது தீர்மானமாக வாசித்த அந்த தீர்மானம் இப்போது உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை காட்சிப்படுத்தப்படும். மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
சூப்பர்.
பொது அதிகார அமைப்பிற்கு மனு அனுப்பி வைக்கும் மனுதாரரின் பெயர்.
முகவரி, தொலைபேசி எண் மற்றும் அவர்கள் அனுப்பிய மனுவின் விவரங்களை குறிப்பிட்ட சில பொது அதிகார அமைப்பில் உள்ள பொது தகவல் அலுவலர்கள் ரகசியம் காத்திடாமல் அவற்றினை வெளியிட்டு மனுதாரரின் உயிர் உடைமைகளின் பாதுகாப்பிற்கு குந்தகம் ஏற்படுவதை இம்மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது.